நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இந்த பாடலின் பொருள், குமரேசன் இரு திருவடிகளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஆறு திருமுகங்களும் பன்னிரு தோள்களும் கடம்ப மலர் மாலையும் எனக்கு முன் வந்து தோன்றினால் நாள் என்ன செய்யும், வினை என்ன செய்யும், என்னை நாடி வந்த கோள்தான் என்ன செய்யும், கொடிய கூற்றவனால் தான் என்ன செய்ய முடியும். இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குமரேசன்னா யார்? நம்ம முருகன் இல்லைங்களா? அவரோட இரு திருவடிகளை கெட்டியமாக நான் பிடிச்சிக்கிட்டேன். அந்த இரு திருவடிகளில் என்ன இருக்குது? சிலம்பு இருக்குது, சதங்கை இருக்குது, தண்டை இருக்குது, ஆறு திருமுகம் கொண்டவர் முருகன். அதனால வந்து பன்னிரு தோள்கள், தோள்கள்லாம் பன்னெண்டு இருக்குது. கடம்ப மலர் மாலை எப்பயுமே அணிஞ்சிட்டு இருப்பார் முருகன், அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அப்போ முருகன் இருக்கும்போது இப்போ நம்ம நாள் பார்க்க நாலு கிழமை சகுனம்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது என்ன செய்ய முடியும்? இல்லை வந்து நம்மளுடைய முன் ஜென்ம வினைப்பயன் என்ன செய்ய முடியும்? இல்லை அந்த முன் ஜென்ம வினைப்பயன் நாளில் வந்த கோள்கள்னா அந்த நவகிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது என்ன செய்யும்? கடைசியில் கூட்டுறவன்னா யாருன்னா யமதர்மர். யமனாலையும் ஒன்றுமே செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இந்த பாடலில் பாடுறார். மிக்க நன்றி.